ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அஞ்சனை வைந்தனம் அஞ்சனேயன் ஐந்திலே ஒன்று அடைந்தவனாம் அவன் பெயர் சொல்லி மங்களமாய் அனைவரும் ஸ்ரீராம் ஜயராம் ஜய ஜயராம் ஸ்ரீராம் ஜய ராம் ஜய ஜயராம் ஸ்ரீராம் ஜயராம் ஜய ஜயராம் ஸ்ரீராம் ஜயராம் ஜய ஜயராம் சீதையை தேட சென்றவணாம் சீதா பிராட்டியை கண்டவனாம் சீரியலங்கையழித்தவனாம் सीता सीतारामणे परिवना श्रीराम् जय राम जय जय राम